இந்த தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அரபு நாடுகளுடைய சம்மிட் நடந்து முடிந்து ஒரு நாளுக்கு பிறகு திடீரென கத்தருடைய அமீர் ஜோர்தானுக்கு பயணம் மேற்கொண்ட செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த பயணத்தினுடைய நிஜமான நோக்கம் என்ன என்பது இதுவரைக்கும் சொல்லப்படவில்லை. கிட்டத்தட்ட மாபெரும் இரண்டு படைப்பிரிவுகளுடைய அறுபதாயிரம் ஃபோர்சஸ் காசா சிட்டிக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், இத்தோடு அவங்க எத்தனையாவது தடவை வெளியேறுகிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. எத்தனை தடவை அகதியாகி இருப்போம்ங்கிறது அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு கடந்த இரண்டு வருடங்களுக்குள்ளாக நூற்றுக்கணக்கான தடவைகள் அகதிகளாக வெளியேறிக்கொண்டே இருக்கிறார்கள். நேட்டோ அமைப்பினுடைய மிக பவர்ஃபுல்லான நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய துருக்கியினுடைய அதிபர் வெறும் கண்டனங்களை மாத்திரம்தான் தெரிவிக்கிறார் என்பதும் தான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக அவலட்சணமான ஒரு செய்தியாக இருக்கக்கூடிய நிலையில, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு எழுநூற்றி பன்னிரெண்டாவது நாளாகவும் இஸ்ரேல் காசா மீதான தன்னுடைய கொடூர தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த Video ரெக்கார்டிங்கை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்ப்பீங்க. முழுவதுமாக இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்க் உள்ளிட்ட பல டேங்குகள் காசாவுக்கு உள்ள நுழைகிற காட்சிகள் தான் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மாபெரும் இரண்டு படைப்பிரிவுகளுடைய அறுபதாயிரம் ஃபோர்சஸ் காசா சிட்டிக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. காணுகிற இடமெல்லாம் தாக்குதல் நடத்தப்படுகிறது. வான்வழியாக குண்டுகள் போடப்படுகிறது, கடல் வழியாக தாக்குதல் நடத்தப்படுகிறது. எந்த இடமுமே சேஃப்டி பார்டர் கிடையாது என்று சொல்லுகிற அளவுக்கு அத்தனை பகுதிகளிலும் தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. குறிப்பாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக மாபெரும் குண்டு தாக்குதல் என்று சொல்லக்கூடிய பாரிய தாக்குதல்கள் நூற்று நாற்பது தாக்குதல்களை காசா சிட்டிக்குள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை அல் ஜசீரா இன்றைக்கு ஒளிபரப்பி இருக்கிறது. உலகமே பார்த்து கொண்டிருக்கும் போது சர்வதேசத்தின் கண்ணுக்கு முன்பதாக இப்படி ஒரு அநியாயம் நடக்கிறது. ஆனால் யாராலும் அதை தடுக்க முடியவில்லை. தடுக்க முடியாத அளவுக்கு கையாலாகாத ஆட்களாகத்தான் யதார்த்தபூர்வமாக இந்த உலகம் இருக்கிறதா என்று பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. உலகத்தில் வெஸ்ட் நாடுகளை விட்டுருங்க, யூரோப்பை விட்டுருங்க, இப்படி ஒரு சாரார் முக்கியமான அந்த சாராரை நீங்கள் விட்டுருங்க. அதை தவிர்த்துட்டு அரபு இஸ்லாமிய நாடுகள் ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்கிறது. ஐம்பத்தி ஏழு நாடுகளும் ஒன்று கூடி ஒரு கூட்டத்தை கூடி சாப்பிட்டுட்டு களைஞ்சு போன அடுத்த நேரத்தில் இருந்து இந்த தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக நூற்றி பதினேழு அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் காசாவுக்குள்ள. நானூற்று பதினெட்டு பேர் படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஷேக் ரந்திசி மருத்துவமனை அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
அல் குதுஸ் மருத்துவமனையின் மீது குண்டு தாக்குதல் மீண்டும் மீண்டும் நடத்தப்படுகிறது. அல் குதுஸ் மருத்துவமனையில் இருந்த பல நோயாளிகள் விரண்டு ஓடுகிறார்கள், தூக்கி கொண்டு ஓடுகிறார்கள். அந்த காட்சிகளை நம்மளால பார்க்க முடியலை, ஜீரணிக்க முடியலை. இவ்வளவு பெரிய அழிவுகள் காசாவுக்குள் நடைபெற்று வருகிறது. சில புகைப்படங்களை நீங்க பார்க்க முடியும். காசாவினுடைய மக்கள் என்ன செய்கிறாங்கிறத பாருங்க. ஆரம்ப நேரங்களில் யுத்த காலத்தில் இலங்கையில் இப்படி ஒரு சில காட்சிகளை நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் இப்போ பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் காசா சிட்டியில் நடக்கக்கூடிய சம்பவங்களுடைய காட்சியாக இருக்கிறது. மொத்தமாக கூட்டம் குடும்பமாக லட்சக்கணக்கான மக்கள் காசா சிட்டியை விட்டு வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இந்த பகுதிகளில் தான் மொத்த தாக்குதல் தற்போது நடத்தப்படுகிறது. ஷேக் ரதுவான் பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. இந்த கோடு போட்டிருக்கக்கூடிய பகுதிகள் இன்றைக்கு மொத்த தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய பெரும் பகுதியாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ரெண்டு ஏரியாக்கள்ல இருந்து கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படக்கூடிய காட்சிகளை அல் ஜசீரா நேரடியாக ஒளிபரப்புகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இத்தோடு அவங்க எத்தனையாவது தடவை வெளியேறுகிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. எத்தனை தடவை அகதியாகி இருப்போம்ங்கிறது அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு கடந்த இரண்டு வருடங்களுக்குள்ளாக நூற்றுக்கணக்கான தடவைகள் அகதிகளாக வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள். இது இன்றைக்கு நடத்தப்படுகிற தாக்குதல்களுடைய ஒரு காட்சியை நீங்க பார்க்குறீங்க. இங்க நீங்க பார்க்கலாம், மக்கள் சாறை சாறையாக கிடைக்கிற வாகனங்கள்ல ஏறி நடந்து வரக்கூடிய காட்சிகள் தான் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இன்றைக்கு முழுவதும் மொத்த அநியாய தாக்குதல்கள் காசாவுக்குள் நடைபெற்று வருகிறது. அரபு நாடுகள் எதுவும் எதுவும் செய்ய முடியவில்லை. யூரோப்பால் எதுவும் செய்ய முடியலை. அமெரிக்காவினுடைய முழு ஆதரவு இருக்கிறது. நாம் வாழுகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நாம் வரலாறுகளில் பார்த்ததை விட மிக கொடூரமான அநியாயங்களை காசாவுக்குள் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை பண்ணுங்க, துஆ கேளுங்க, குனூத்து நாசிலாவை ஓதுங்க. தயவு செய்து குனூத்து நாசிலா பற்றிய சட்டங்கள் தெரியாத சகோதரர்கள் நம்முடைய முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு குனூத் என்று மாத்திரம் டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. குனூத்து நாசிலாவினுடைய சட்டங்கள் QURAN சுன்னா அடிப்படையில் எப்படிப்பட்டது என்பதை தனி வீடியோவாக போட்டுக்கிறோம், அதை நம்ம அமுச்சு விட்றோம், பாருங்க. பார்த்து குனூத்து நாசிலாவை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக ஓதுங்கள். இந்த தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அரபு நாடுகளுடைய சம்மிட் நடந்து முடிந்து ஒரு நாளுக்கு பிறகு திடீரென கத்தருடைய அமீர் ஜோர்தானுக்கு பயணம் மேற்கொண்ட செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த பயணத்தினுடைய நிஜமான நோக்கம் என்ன என்பது இதுவரைக்கும் சொல்லப்படவில்லை. ஆளாளுக்கு ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறார்களே தவிர கத்தரோ ஜோர்தானோ எதற்காக இந்த பயணம் உண்மையில் நடைபெற்றது என்கிற தகவல்களை சொல்லவில்லை. அப்படியான தரவுகள் வரும்போது அவற்றையும் விரிவாக நாம் பார்க்க இருக்கிற அதே நேரம் இஸ்ரேல் இனப்படுகொலை தான் செய்கிறது என்பதை வரலாற்றில் முதல் தடவையாக ஐநாவினுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அறிவித்திருந்த நிலையில உலகத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான இருபது தொண்டு நிறுவனங்கள் சர்வதேச நாடுகளுக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேல் மீது உடனடியான நடவடிக்கைகளை எடுங்கள் என்பதுதான் அந்த கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் என்ன நடவடிக்கையை யார் எடுப்பா என்கிற கேள்விகள் தான் இங்கே பிரபலமான கேள்வியாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சம்பவம், பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் இன்றைக்கு தன்னுடைய ஊழல் குற்றச்சாட்டு வழக்கிலே ஆஜராகி இருந்த நேரம் நீதிமன்ற வளாகத்திற்குள் போலீசாருடைய தடுப்பை மீறி பணைய கைதிகளுடைய உறவினர்கள் உடைத்துக் கொண்டு நீதிமன்றத்துக்குள்ள நுழைந்த சம்பவம் இஸ்ரேலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் எண்பதுக்கு மேற்பட்ட பிரபலமான பாடசாலைகளுடைய மாணவர்கள் இஸ்ரேல் காசாவுக்கு எதிரான இந்த யுத்தத்தை நிறுத்தி உடனடியாக பணைய கைதிகள் தொடர்பான ஒப்பந்தம் ஒன்றுக்கு வர வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்த அதே நேரத்தில் தான் தற்போது நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே பணைய கைதிகளுடைய உறவினர்கள் உடைத்து கொண்டு உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்கிற சம்பவங்கள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் தன்னிச்சையாக அரசாங்கத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக அநியாய தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்த வேண்டும், பணைய கைதிகளுடைய உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கைக்கிணங்க இஸ்ரேலுக்குள்ளாகவும் ஒவ்வொரு நாளும் பலவிதமான ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று வரக்கூடிய செய்திகளும் இன்றைக்கும் வழமை போல் பதிவாகி இருக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் இன்றைய நாளில் ஐரிஷினுடைய ஜனாதிபதி ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார். ஐரிஷினுடைய ஜனாதிபதி மைக்கேல் ஹிக்கின்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுக்கும் அதற்கு ஆயுதங்களை வழங்கக்கூடிய நாடுகளையும் ஐநாவிலிருந்து ஓரம் கட்ட வேண்டும், ஐநாவினுடைய உறுப்புரிமையிலிருந்து நீக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கார். முதல்ல இஸ்ரேலை ஐநாவினுடைய உறுப்புரிமையிலிருந்து நீக்குங்க, இரண்டாவதாக இஸ்ரேலுக்கு யாரெல்லாம் ஆயுதம் கொடுக்கிறாங்களோ அவர்களையும் நாம் உறுப்புரிமையிலிருந்து நீக்க வேண்டும். ஏன்னு சொன்னா நம்முடைய சக மனிதர்களுக்கு எதிரான மிக பெரும் குற்றங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களோடு வர்த்தகங்கள் செய்வதை, பிசினஸ் பண்றதை நம்ம உடனடியாக நிறுத்த வேண்டியிருக்குது. அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களை ஏன் இவர்கள் இவ்வளவு கொடூரமாக கொல்கிறார்கள் என்று கேள்வி எழுப்பக்கூடிய ஐரிஷினுடைய ஜனாதிபதி அவங்க மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் அதற்கு ஆதரவளிக்கக்கூடிய அனைத்து நாடுகளையும் ஐநாவிலிருந்து நம்ம நீக்கிறதோட சேர்த்து காசா மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மனிதாபிமான ஆபத்துகள், அவர்களுடைய முகத்தையும் மெலிந்த உடல்களையும் பார்க்கிற போது, அவர்கள் படுகிற துன்பங்களை பார்க்கிற போது நம்ம வந்து எதுவுமே அந்த மக்களுக்காக செய்யலைன்னு தோணுது. எனவே உடனடியாக காசா மக்களை பாதுகாக்கிற வேலைகளை நாம் அத்தனை பேரும் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கருணையான அழைப்பையும் ஐரிஷினுடைய ஜனாதிபதி அவங்க விடுத்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி மனதில் ஈரம் கொண்டு பேசக்கூடிய பல நாட்டினுடைய தலைவர்களும் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் அவர்களாலும் உண்மையில் இந்த யுத்தத்தை நிறுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கிற போது வழமை போன்று இன்றைக்கும் துருக்கியினுடைய அதிபர் அர்துகான் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அவர்களுடைய நாட்டில் ஒரு பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய கட்டிட திறப்பு விழாவில் கலந்து கொண்டவர், இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய கிழக்கு ஜெருசலம் என்பது முஸ்லீம்களுக்கு மிக முக்கியமான பகுதி, அதை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது, அந்த உரிமை எங்களுக்குத்தான் வேண்டும் என்று சொல்லி அவர் பேசியிருக்கிறார். இப்படி யாரும் பேச முடியும், நாம் பேசலாம், நீங்கள் பேசலாம், யாரும் பேசலாம், அர்துகானும் பேசலாம். அர்துகான் அந்த அடிப்படையில் தான் பேசியிருக்கிறாரு. கிழக்கு ஜெருசலம் இஸ்ரேல் கைப்பற்றி கொண்டது, அதே போன்று ஜெருசலத்தின் மற்ற பகுதிகளையும் கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலக்கெடுக்குள்ளாக ஜெருசலம் பகுதிகளில் இஸ்லாமியர்கள் வாழ்ந்த பகுதிகளை ஆக்கிரமித்து அபகரித்து எண்பத்தி ஓராயிரம் இஸ்ரேலிய யூதர்கள் குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அறிக்கை இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி அங்கிருக்கக்கூடிய மக்களுடைய இடங்கள் அபகரிக்கப்படுகிறது, அவர்கள் அடித்து நொறுக்கப்படுகிறார்கள், பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அநியாயமாக. இவ்வளவும் நடந்திருக்கும் போதும் இன்றைக்கும் வழமை போன்ற ஒரு அறிவிப்பை, ஒரு கருத்தை கண்டன அறிக்கையாக அர்துகான் வெளியிட்டிருக்கிறாரே தவிர அவரால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. நேட்டோ அமைப்பினுடைய மிக பவர்ஃபுல்லான நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய துருக்கியினுடைய அதிபர் வெறும் கண்டனங்களை மாத்திரம்தான் தெரிவிக்கிறார் என்பதும் தான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக அவலட்சணமான ஒரு செய்தியாக இருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு இன்னும் ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஹரேட்ஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் எப்படியெல்லாம் காசாவுக்குள்ள மிகப்பெரிய அநியாயங்களை செய்தார்கள், அப்பாவிகளை கொன்றார்கள் என்பது தொடர்பான நிறைய பேர்ட்ட ஒரு மாத கால விசாரணை நடைபெற்றிருக்கிறது. அந்த விசாரணையில நிறைய நோய்களுக்குள்ளாகி இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய அதிகாரிகள் பேட்டி அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக பிடிஎஸ்டி என்கிற மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். நிறைய பேர் தற்கொலைக்கு முயற்சி செய்தவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று பாலஸ்தீன அப்பாவி மக்களை வேண்டுமென்றே கொலை செய்ததால் குற்ற உணர்வுக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவங்க எல்லாத்தையுமே எடுத்த பேட்டிகள் அவங்க இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பேட்டிகளில் சொல்லப்படக்கூடிய கதைகளை நமக்கு இந்த இடத்துல சொல்ல முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அவ்வளவு அநியாயகரமாக காசாவினுடைய அப்பாவிகள் தொடர்ந்தும் வெளிப்படையாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய எல்லா செய்திகளுமே மனதால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய அநியாயம் நிறைந்த செய்திகளாக இருக்கிறது. பாலஸ்தீனத்தினுடைய அழிவுகள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய டெலிகிராம் சேனல்ல இன்றைக்கு நடக்கக்கூடிய தாக்குதல் தொடர்பான செய்திகளை நம்ம பகிர்வதற்கு இருக்கிறோம். அந்த சேனலை ஃபாலோ பண்ணாத சகோதரர்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வீடியோக்கள் நீங்கள் பார்க்க முடியும். அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து காசாவுக்குள் நடக்கக்கூடிய இந்த அநியாயங்களை தினம்தோறும் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் அந்த செய்திகளை அவர்கள் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். இருநூற்றி நாற்பத்தி ஆறு அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழலிலும் இந்த அநியாயத்துக்கு எதிரான செய்திகளை அவர்கள் கொண்டு வந்து தருகிறார்கள். எனவே பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக துஆ செய்யுங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக குனூத்துன் நாசிலாவை ஓதுவதோடு ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்ம ஏற்கனவே அங்கே அஞ்சு வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து மூன்று வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்டு நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஆறு பர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலைன்னு சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக.